அது இந்த பேனருக்கு நேரே
லோடும் பாடி ஓதோ. ஓம் நமோ பார்வதிபதே. தென்னாருடைய சிவனே போ, தென்னாருடைய சிவனே.
நடத்தியிருந்தார்கள். அதிலே மாணவர் தெரிவு செய்யப்பட்டிருப்பார்கள் நான் நினைக்கின்றேன். அதிரடியான சில மாற்றங்களை முன்னெடுத்து கொண்டு வருவதை நாங்கள் கண்கூடாக ஊடக ஊடகங்கள் ஊடாக காண்பவர்களுக்கான இந்த நல்ல நோக்கங்களையும் செயற்படுத்துவது மிகவும் சாலச் சிறந்தது. எனவே மாணவர்களுடைய சுய வாசிப்பு திறனை வளர்ப்பதற்கு இது ஒரு உந்து சக்தியாக இருக்கு.
அதிபர் சொன்ன மாதிரி எட்டு பேர் நீங்கள் கெம்பஸ் போனட்டும், இந்த வ இந்த வருடம் இரண்டு பேர் என்று. அது என்ன குறைபாடு? என்னை பொறுத்தவரைக்கும் நான் கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் மன்மதன் நெறிப்பதில் இருக்கிற இந்த காசு கொடுத்து போய் நான் இந்த கல்வி வாங்கக்கூடாது, பணம் இல்லாமல் என்னுடைய மக்களுக்கு ஏழை பணக்காரன் என்று இல்லாமல் சரிசமனாக அந்த கல்வி செல்லணுன்றதுக்காக என்னுடைய மாணவர்கள் எந்த ஆசிரியர்களை அவர்கள் சரியான முறையில் நியமிப்பார்களோ அந்த ஆசிரியர்களை கொண்டு தான் அந்த பாடநெறிகளை நான் கற்பிக்கிறதுக்கு அடுத்து இந்த அரசாங்கத்தினுடைய உடைய மன்மதன் நெறிப்பட்ட குறுக்கமடவிலிருந்து துறைநிலாவில் இருக்கிற பன்னெண்டு பாடசாலைகளை இருபதாயிரம் மாணவர்களுக்கு ஆண்டு ஒன்றில் ஆண்டு நாலிலிருந்து ஏழு வரைக்கும் அனைத்தும் எந்தவித கொடுப்பனவும் இல்லாமல் நான் செய்யணுமன்ற ஒரு இந்த கல்விக்கான ஒரு புனித போர் ஒன்று உருவாக்கினாங்க. அது கிட்டத்தட்ட துணைநிலாவணையில் நாங்கள் தொடங்கியிருக்கோம். இப்போ செட்டிப்பாளையத்தில் ஒரு குழுவில் ஒன்றை குழு ஒன்று ஒவ்வொரு குழுவில் அந்த அரசியல் நோக்கமும் இல்லாமல் ஒரு படித்த குழுவை வச்சு தான் அதை நான் தொடங்குறேன். என்ன பொறுத்த நான் ஏற்கனவே ஜோதிச்சேன்னா எங்களுடைய அதிபரை தான் இந்த செட்டிப்பாளையத்தில் தலைவர் தலைமைப்படமாக வச்சு அவரை கீழே இங்கே இருக்கிற கொஞ்சம் பேரை வச்சு தான் அதை இயங்க வைக்கணும். பணங்கள் எல்லாம் உங்களுடைய பொருளாதாரங்கள் அனைத்தும் சரியான முறையில் சீர் செய்யப்படும். உங்களுடைய க பாடசாலைக்கு என்னென்ன தேவைகளோ அதை என்னூடாக இல்லாமல் உங்களுடைய இந்த செட்டிப்பாளையத்தில் உங்களுடைய அதிபரூடாக நீங்கள் கேட்கலாம். எங்களுக்கு ஒன்றுமே நம்ம இருக்கிறது பிறப்புக்கும் இறப்புக்கும் உள்ள கொஞ்சம் காலம் வாழ போகிறோம். அந்த காலத்துக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அந்த வளங்களை நான் செஞ்சு தருவேன். உங்களோட பொறுப்பு என்ன, நீங்கள் படிக்கணும், அவ்வளோதான் உங்கள்கிட்ட கேட்குறேன். என்ன காரணம்னா நாங்கள் ஏற்கனவே யுத்தத்தாலேயும் போராட்டத்தாலேயும் நாங்கள் ஒன்றுமே இல்லாமல் பொருளாதாரம் கல்வி எல்லாத்தாலேயும் நசிக்கப்பட்ட நம்ம எனக்கு தேவை இப்போ ஒவ்வொரு நிறுவனங்கள் இப்போ பிரதேச செயலம்ண்டா எந்த எனக்கு தெரிஞ்ச எந்த ஊரில் இருக்கிற எனக்கு தெரிஞ்ச என்னுடைய தமிழ் ஒரு உங்களை போல ஒரு ஆள் வந்து ஒரு பிரதேச செயலாளராக ஒரு நிறுவனத்தில் ஒரு தலைமைப்படமாக நீங்கள் இருந்தால் ஒவ்வொரு ஒவ்வொரு நிறுவனங்களையும் உங்களை போல ஆக்கள் எங்களோட தமிழ் மக்கள் நிறுவனத்தின் தலைவர்களாக இருந்தால் இந்த வேலைகள் எல்லாம் சிலோ ஒரு சின்ன ஒரு ஒரு மாதம் செய்கிற வேலையை நாங்கள் ஒரு நாளைக்குள்ளே செய்யணுமன்றதான் எங்களோட ஆசை. உங்களெல்லாம் எதிர்காலத்தில் ஒரு பெரிய ஒரு பதவியில் நாங்கள் பார்க்கணும். உங்கள்கிட்ட நாங்கள் நாங்கள் சில வேளை நாங்கள் பென்ஷனில் இருக்கக்குள்ளெல்லாம் இப்போ உங்களை வந்து தான் நீங்கள் இப்போ ஒரு இதில் இருக்கிற டிஎஸ் ஆகலாம், என்ஜினியர் ஆகலாம், டாக்டர் ஆகலாம், அதுதான் எங்களுக்கு தேவை. மற்றபடி ஒன்றுமே இல்லை. எதிர்காலத்தில் என்ன தேவையோ எங்கள்கிட்ட நேரடியாக இல்லாட்டியும் உங்களுடைய இந்த நிறுவனத்தை தலைவர்கிட்ட சொல்லி நீங்கள் என்னோட ஒன்றுமே உங்களோட உங்களோட கூட பிறக்காத சகோதரம் போல் நீங்கள் என்னோட கேட்கலாம். இதான் என்னுடைய வேண்டுகோள். வேறு ஒன்றுமே உங்கள்கிட்ட நான் கேட்கல. அப்புறம் வாங்குவோம், நான் சும்மா வாங்கி பாருங்க.